ஒரு முறை சாது சுந்தர் சிங் அவர்களிடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார். கர்த்தருக்கு எப்படி நம்ம காத்திருக்கிறது அப்படின்னு. ஒரு கோழி முட்டை இருக்குது, கோழி முட்டை. அந்த முட்டையை நீங்க உடைச்சு பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வெள்ளை கரு இருக்குது, மஞ்சள் கரு இருக்கு. ஒரு கோழி இருப்பதற்கான ஏதாவது அடையாளம் இருக்குதா உள்ள? ஒரு மூக்கு கீக்கு காலு, ஒரு ரெக்க துண்டு, முடி, ஒண்ணுமே இல்லையா? இருந்துச்சுன்னா ஒன்றும் நம்ம ஆம்லேட்டே போட முடியாதே. நெகம், கண்ணு நல்லா எடுத்து கலக்கி கூட பாருங்களேன். பார்க்கறதுக்கு நமக்கு எங்க நினைக்கிறேன், கலக்கி போட்டா தான் உடனே அடிச்சிருவோமே. பாருங்களேன், ஏதாவது அதுல ஒரு கோழியினுடைய உருவம் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஒண்ணுமே இல்லை இல்லையா? ஆனால் அந்த முட்டையின் மேல ஒரு தாய் பறவை வந்து தன் செட்டை வைத்து மூடி படுக்கும்போது அதனுடைய பிரசன்னம், அந்த அனல் அதன் மேல படும்போது இந்த கோழியினுடைய உருவம் அப்படியே அதற்குள்ளே உருவாகிறது. உருவாதா உருவா இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ உங்களை ஒன்று கலக்கி பார்த்தா உள்ள ஒண்ணுமே இருக்காது. கர்த்தருக்கு அடுத்த காரியம் எதுவுமே இருக்காது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், பரிசுத்தம், நீதி ஒண்ணும் இருக்காது. வெறும் முட்டை. சரி, முட்டை ரொம்ப அழுத்தி சொன்னா நீங்க வேற என்னமோ மாதிரி என்ன முட்டை அப்படின்னு நினைக்க கூடாது. முட்டை சரி விடு, ஆனா ஒண்ணுமே இல்லை. ஆனா தேவ பிரசன்னம் உங்கள் மேல உட்கார உட்கார அது மேல அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது இந்த முட்டை ஏதாவது செய்தான்னு பாருங்களேன். பேசாம இருக்குது, அவ்வளவுதான், அமைதியா இருக்குது. அதுக்குள்ள அந்த தாய் பறவையின் செட்டைக்குள்ளே அப்படி இருக்கு. அந்த தாய் பறவையினுடைய உருவம் அப்படியே அதற்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாய் வடிவம் உண்டாக ஆரம்பிக்கிறது. அதைத்தான் சொல்ற, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும். கிறிஸ்து எப்படி நமக்குள்ளே உருவாகிறாரு? அந்த பிரசன்னத்தில் நீங்க உட்கார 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 தேவ சாயல் நமக்குள்ளே உண்டாக ஆரம்பித்து விடும். அதுக்கு தான் வாலிபரும் ஓடினால் அவர்கள் இளைப்படைந்து போவாங்க, பலவான்கள் கூட சோர்ந்து போவாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகுகளை போல செட்டையடித்து புறப்படுவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் தேவ பிரசன்னத்துல வந்து உட்கார்றது. என்னன்னு தெரியலங்க, இயேசு வாழ்கிற கூட்டத்துக்கு போனா என்ன பேசுறாங்கன்னு ஒன்றும் புரியல. புரியெல்லாம் வேண்டாம், வந்து உட்காருங்க. கர்த்தர் உங்களுக்குள்ளே உருவாகிற அளவுக்கும் அந்த கருவிலே நீங்க உட்கார உட்கார தேவ பிரசன்னம் உங்களை மூட மூட தேவ சாயல் அப்படியே நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது.